25 கிலோ தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரத்தில் 5 லிட்டர் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடயே வந்து அரை கிலோ அளவுக்கு டால்டா ஊற்றிக்கலாம். டால்டா ஊற்றுறதுனால சாப்பாடு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் வந்து அரை லிட்டர் வந்து டால்டா போட்டிருக்காங்க. எண்ணெயெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட கடுகு, 1/4 கிலோ அளவுக்கு கடலப்பருப்பு, 1/4 கிலோ அளவுக்கு உளுந்தம்பருப்பையும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் போட்டதுக்கப்புறமா 1 கிலோ அளவுக்கு பச்சை மிளகா, 25 கிலோவுக்கு வந்து 1 கிலோ அளவுக்கு பச்சை மிளகா போட்டுட்டு 3 கிலோ பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 கிலோ அளவுக்கு வரமிளகாயும் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டதுக்கப்புறமா 25 கிலோ தக்காளி சாதத்துக்கு 22 கிலோ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரை கிலோ அளவுக்கு இஞ்சி, அரை கிலோ அளவுக்கு பூண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் இந்த தக்காளிக்குள்ளேயே போட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு கல்லுப்பையும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 4 கத்தை புதினாவும் 1 கத்தை கொத்தமல்லி தலையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த தக்காளிக்குள்ளே இதையெல்லாம் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 5 பேக்கெட் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் இது கூடயே போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா 5 எலுமிச்சம்பழத்தை இந்த தக்காளிக்குள்ளே புழிஞ்சு விட்டுறலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா 25 கிலோ அரிசிக்கு 45 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டில் லப்பர் குடம் இருக்குது அப்படின்னா அந்த லப்பர் குடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடம் வந்து எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு சொல்லி இருக்கும். அதை பயன்படுத்தி நம்ம தக்காளி சாதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். உப்பு பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 25 கிலோ அரிசியும் இது போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நார்மலாக செய்யக்கூடிய அரிசியை தான் இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுருக்கோம். அரிசி போட்டதுக்கப்புறமா இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரை லிட்டர் நெய்யும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டதுக்கப்புறம் தக்காளி சாதம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். தக்காளி சாதத்தில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறமா சாதமும் முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா சாதத்து மேலே கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் தம் போட்டு விட்டுடலாம்.
20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு.